இந்த மாதிரி டீ போட்டிங்கன்னா அரை மணி நேரம் ஆனாலும் டேஸ்ட் நாக்குலேயே இருக்கும். என்ன இது புதுசாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? நம்ம பண்ணுற சின்ன சின்ன மிஸ்டேக்கை கரெக்ட் பண்ணி அனுபவத்தில் நல்லா பக்காவான டீ எல்லாராலையும் போட முடியும். நான் டீ குடிக்கிறதுக்கு இந்த கிளாஸ் தான் யூஸ் பண்ணுறேன். சின்ன கிளாஸில் குடித்தாலும் சூப்பராக குடிக்கணுங்கிறதுக்காக. பாருங்கள், பால் கிளாஸில் ரொம்ப ஒட்டவே இல்லை, அந்தளவுக்கு திக்னஸ் இல்லை இந்த பால். அதனால் நான் 3 கிளாஸ் பால் 1 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்குறேன். உங்களோட திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். பால் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லா ஸ்ட்ராங்காக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ 1 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டோம். இது கூட நம்ம இப்போ டீ தூளும் சேர்க்க போகிறோம். நான் 3 டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துருக்குறேன். நீங்கள் எந்த டீ தூள் யூஸ் பண்ணுறீங்களோ அதோட தரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துருக்குறோம். சின்ன துண்டு இஞ்சி எடுத்துருக்குறோம். இஞ்சி ஏலக்காய் போட்டு டீ குடிக்கிறப்ப அட்டகாசமாக இருக்கும். இதை ஸ்பூன் வச்சு நம்ம தோல் எடுக்கிறப்ப கரெக்டாக தோல் மட்டும்தான் வரும், ரொம்ப வேஸ்ட்டே ஆகாது. ரொம்ப சீக்கிரமாகவும் நம்ம தோல் எடுத்துடலாம். அந்த ஸ்பூன் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இல்லாமல் இந்த மாதிரி இருந்ததுன்னா சூப்பராக வந்துடும். பாருங்கள், தோல் மட்டும்தான் வந்திருக்குது. இந்த இஞ்சியை நம்ம பொடுசாக கட் பண்ணிக்கலாம். நான் 5 ஏலக்காய் சேர்த்துருக்குறேன். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்தால் 5 போதும், குட்டியாக இருந்ததுன்னா 6 7 கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதை நான் மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு டீ கொதிக்க ஆரம்பிக்கும்போது அதில் சேர்த்தாச்சு. சிம்மில் வச்சுக்கோங்க. இது மாதிரி லைட்டாக ஷேக் பண்ணி விட்டால் போதும். திரும்பவும் சிம்மில் வச்சுருங்க. 3-4 நிமிஷம் வச்சோன்னா நல்லா டிக்காசன்லாம் இறங்கி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற டீயோட தரத்தை பொறுத்து நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுட்டாலும் துவப்பாயிடும். நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறப்ப நமக்கு தெரிஞ்சு போயிடும். இப்போது 3-4 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டோம். இதை நல்லா வடிகட்டிடலாம். நான் இஞ்சி ஏலக்காய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். masala tea நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி பக்காவான டீ போட்டு குடித்தோன்னா கண்டிப்பாக நம்மளை அறியாமையவும் கொஞ்சம் கொஞ்சமாகவும் டீ அடிக்ஷனே ஆயிடுவோம். என்ன தான் வெயில் வெளுத்து வாங்கினாலும் என்னால் டீ குடிக்காமல் இருக்க முடியலன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட ஃபீட்பேக்கை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இது மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். Thanks for வாட்சிங்.